காயங்கள். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். சங்கீதம் 147:3. நான் சிருஷ்டித்த என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். இதை என்னால் எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும்? நான் காயப்படுத்துகிறவர் அல்ல. உன்னுடைய பாவங்களே உனக்கு ஆறாத காயங்களை ஏற்படுத்தியது. ஆறாத காயங்கள் உன்னில் ஆழமான என்றும் நீங்காத தழும்புகளாக பதிந்துவிட்டது. அந்த தழும்புகள் உன் பலவீனத்தையும் உன் இயலாமையும் உனக்கு தினம் நினைவுபடுத்துகின்றன. நான் நொறுக்கப்பட்டேன், என் காயம் கொடியதாயிருக்கிறது, இதை என்னால் சகிக்க முடியவில்லையே என்ற உன் உள்ளத்தின் கதறல் எனக்கு கேட்கிறது. உன் காயங்கள் குணமடைய வேண்டுமென்றால் என்னை நீ முழுமையாய் சார்ந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். நான் உன்னை குணமாக்குகிறவர். உன் கடந்த கால கசப்புகள் மீண்டும் உன்னை கஷ்டப்படுத்தாதபடிக்கு உன்னை என் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகித்து ஆற்றி தேற்றுவேன். நானே உன் தேற்றரவாளன், நானே உன் துணையாளர். நான் கீலேயாத்தின் பிசின் தைலம், நான் உன் ரண வைத்தியன், நான் யெகோவா ராஃபா, நான் உன் காயங்களை கட்டுவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய ஆவியானவரின் காயம் கட்டுதலுக்கு என்னை நான் முழுமையாய் அர்ப்பணிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.